எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவே ஆழமான ஆனா அதே சமயம் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். அது என்னன்னா மனதின் மூக்கு கண்ணாடிகள். சரி, நான் கேக்குறது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க உண்மையிலேயே இந்த உலகத்தை எப்படி பாக்குறீங்க? அதாவது உங்க கண்ணுக்கு தெரியற இந்த உலகம் அப்படியேவா இருக்கு, இல்ல உங்க பார்வை எதாலே அது பாதிக்கப்பட்டிருக்கா? இங்கதான் நம்மளோட இன்னைய டாபிக் வருது. நம்ம மனசு இருக்கே, அது ஒரு மூக்கு கண்ணாடி மாதிரி தாங்க செயல்படுது. என்னது, மனசு கண்ணாடியாவா? வாங்க இத பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா பாப்போம். முதல்ல ஒரு சிம்பிளான விஷயத்துல இருந்து ஆரம்பிப்போம். மூக்கு கண்ணாடி எதுக்கு? சிம்பிள், நம்ம பார்வைய மாத்துறதுக்கு இல்லையா? ஒன்னு சரியா தெரியாதத சரி செஞ்சு காட்டும், இல்லனா ஒரு குறிப்பிட்ட மாதிரி காட்டும். ஓகே, இப்போ இத அப்படியே நம்ம மனசோட பொருத்தி பாருங்க. நம்ம மனசுதான் நாம இந்த உலகத்தை பாக்குறதுக்கு யூஸ் பண்ற அந்த ஸ்பெக்ஸ். நீங்க பாக்குற ஒவ்வொரு விஷயமும் முதல்ல இந்த மனசுங்கிற கண்ணாடி வழியா ஃபில்டர் ஆகிதான் உங்ககிட்ட வருது. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்க மனசு எப்படி இருக்கோ அப்படிதான் நீங்க பாக்குற உலகமும் இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா உலகம் உங்க மனசோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான். சரி, இது கொஞ்சம் ஆப்ஸ்ட்ராக்டா இருக்கிற மாதிரி தோணுதா? கவலையே படாதீங்க. இத ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. வாங்க, கலர்ஸ வச்சு இது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்க ஒரு பச்சை கலர் கண்ணாடி போட்டிருக்கீங்கன்னு நினைச்சுக்கோங்க. என்ன ஆகும்? உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாமே பச்சையா தெரியும். ஒரு வெள்ளை செவர் கூட உங்களுக்கு பச்சையா தான் தெரியும். இதுவே நீங்க சிவப்பு கண்ணாடி போட்டா எல்லாமே சிவப்பு, மஞ்சள் போட்டா எல்லாமே மஞ்சள். Simple logic. கண்ணாடி என்ன கலரோ உலகமும் அதே கலர் தான். இதே லாஜிக்க இப்போ நம்ம மனசுக்கு அப்ளை பண்ணி பாப்போமா? நம்ம மனசோட கலர், அதாவது நம்மளோட மனநிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம உலகத்தை நல்லதாவோ கெட்டதாவோ பாக்குறோம். நீங்க கோவமா இருந்தா சுத்தி இருக்கிற எல்லாரும் உங்களை வெறுப்பேத்துற மாதிரி தெரியும். அதே நீங்க சந்தோஷமா இருந்தா இந்த உலகமே ரொம்ப அழகா தெரியும் இல்லையா? இந்த கலர் உதாரணம் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். ஆனா உண்மையில இதோட தாக்கம் ரொம்ப ரொம்ப ஆழமானது. ஒவ்வொருத்தரோட மனசும் எப்படி ஒரு தனி உலகத்தையே உருவாக்குதுன்னு இப்ப பார்க்கலாம். சரி, கலரை மட்டும் கொஞ்ச நேரம் மறந்துருங்க. நீங்க போட்டிருக்கிற கண்ணாடி கொஞ்சம் நெளிஞ்சு வளைஞ்சு இருந்தா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு நேர்கோடு கூட வளைஞ்சு தெரியும். எல்லாமே ஒரு மாதிரி உருக்குலைஞ்சு டிஸ்டார்ட் ஆகி தெரியும். கரெக்டா? இதுதாங்க விஷயமே. இந்த உலகத்துல எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் தனித்தனி மனசு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க எத்தனையோ கோடி தனித்தனி உலகங்கள் இருக்குன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க மனக்கண்ணாடி வழியா ஒரு தனி உலகத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, நம்ம பார்வை நம்ம மனச பொறுத்து தான் இருக்குன்னா அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? உண்மையான உலகத்தை அது இருக்கிற மாதிரியே எந்த ஃபில்டரும் இல்லாம எப்படி பாக்குறது? அதுக்கு ஒரு வழி இருக்கா? வாங்க பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி வரும். சரிதான், நான் ஒரு கண்ணாடி போட்டிருக்கேன், ஆனா இந்த மன கண்ணாடிய எப்படி சரி பண்றது, இல்லனா அது எப்படி க்ளீன் பண்றது?
இதுக்கு ஸ்ரீராமகிருஷ்ணர் ஒரு அற்புதமான பதில் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க மனசோட மூக்கு கண்ணாடிகளை சுத்தப்படுத்துங்க, அப்போ இந்த உலகம் கடவுளா தெரியும்னு சொல்றாரு. அதாவது பிரச்சனை வெளியிருக்கிற உலகத்துல இல்ல, நாம அத பாக்குற கண்ணாடி மேலதான் இருக்கு. அந்த கண்ணாடியில படிஞ்சிருக்கிற ஆசை, கோபம், பொறாம மாதிரியான தூசிய தட்டிவிட்டா போதும், நாம பார்வை தெளிவாயிடும். அப்போ இந்த உலகமே தெய்வீகமா தெரியும். சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க எல்லாரையும் ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுறேன். நீங்க உங்களே கேட்டுக்கோங்க, ஏன் மூக்கு கண்ணாடியோட கலர் என்ன? அது கோவத்தோட சிவப்பா, இல்ல சோகத்தோட நீலமா, இல்லனா ஒருவேளை அன்போட நிறமா? நீங்க இந்த உலகத்தை எந்த கலர்ல, எந்த வடிவத்துல பாத்துட்டு இருக்கீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.